சரியாடா.
டேய், உன் ஆளோட அப்பா வரான்டா,
என்னைக்குமே இந்த மாதிரி ஆளுங்களை கண்டுக்க கூடாது மச்சான். பெருசாக கண்டுக்காத.
பக்கத்தில் வந்துட்டாரு.
தம்பி
என்னவாண்டா?
ஒரு நிமிஷம் தம்பி.
ஐயய்ய, யார் யா நீ?
இல்லைப்பா, என் பொண்ணை பற்றி பேசணும்பா.
யோ, பொண்ணை பற்றி பேசுனா பொண்ணுக்கிட்ட பேசியா? என்ன வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க?
தம்பி சொல்கிறத கேளுப்பா.
யோ, அவ்வளோதான் மரியாதை உனக்கு, போயிடு.
தம்பி.
யோ போயா. இந்த பொண்ணுங்களோட அப்பனுங்கன்னா வேற வேலையே இல்லை போல. ஆனா ஊனா வந்துடுறாங்க சும்மா. இன்னுமாடா போல இருந்தாலே.
என்ன மச்சான், வருங்கால மாமனார் அட்லீஸ்ட் கொஞ்சம் மரியாதையாச்சும் பேசியிருந்துருக்கலாம்ல.
டேய், நம்ம தான் ஸ்ட்ராங்காக அஸ்திவாரம் போட்டோம்ல, அப்புறம் என்னடா இப்போ ஒரு பில்டப் பாரு. ஹலோ பேபி, உங்கள் அப்பா வந்து மிரட்டிட்டு போறாருட்ட,
ஹலோ, சொல்லு செல்லம்.
ஏய் அடா பாவி,
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
என்னடா அவருக்கு சும்மா சும்மா நான் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு. வர வர அவர் பண்றது எனக்கு பிடிக்கவே இல்லை.
ஆ சரி சரி வச்சிருண்ணா, love you.
வரட்டும் அவர் வீட்டுக்கு, நான் என்னன்னு கேக்குறேன். I love you too.
எப்படி?
இது ரொம்ப ஓவர் மச்சான்.
டேய், எத்தனை பார்த்துட்டோம், இதுக்கே எப்படியா வளரணும்டா.
இந்த டைட்டானிக் படம் பார்த்துருக்க?
ஆ, அந்த கப்பல் உடஞ்சு தண்ணிக்குள்ள போய் எல்லாரும் செத்து போயிடுவாங்களே, அதானே?
ஆ
ஆ, அதேதான்.
என்ன இந்த நேரம் கால் பண்றா? சொல்றி,
டேய் பக்கி, அறிவு இருக்கா? என்ன பண்ணி வச்சிருக்க?
என்ன பண்ண?
அன்னைக்கு எங்க அப்பா உன்னை மிரட்டினாருன்னு சொன்ன.
ஆமா மிரட்டினாரு.
நீ என்னென்ன பேசினியோ எல்லாத்தையும் எங்க அப்பா வீடியோ எடுத்து காமிச்சாரு. நீ தான் ஓவரா பேசியிருக்க.
வீடியோ எடுத்திருந்தாரா?
நல்லா கேட்டுக்கோ, எங்க அப்பாட்ட நீ சம்மதம் வாங்கிட்டு வந்தாதான் நம்ம கல்யாணம், இல்லைன்னா என்ன அத்தோட மறந்துரு.
என்ன இப்படி சொல்லி வச்சிட்டா?
என்ன மச்சான், என்ன ஆச்சு?
டே மச்சான், அன்னைக்கு அவங்க அப்பாவை கலாச்சோம்ல, அவர் ஃபோனில் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி போய் காமிச்சிருக்காரு என் ஆள்கிட்ட.
ஆமா, வீடியோ எடுத்திருக்காரா? ஐயோ,
மச்சான், அவங்க அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டாதான் கல்யாணத்துக்கே ஒத்துப்பேன்னு சொல்றாடா. என்ன பண்றதுன்னே புரியலடா.
என்னடா ரெண்டு நாள்ல கல்யாணத்தை வச்சுட்டு இப்படி ஒரு சிக்கல்.
அதான்டா எனக்கும் புரியல.
வேற வழியே இல்லை, ரெண்டு நாள்ல கல்யாணத்தை வச்சுட்டு எந்த சிக்கலும் வேணாம், அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டலாம்.
எப்பட்றா?
சொன்னா கேளு மச்சான், உன் லைஃப் மேட்ரு இதான் ஒரே வழி, மன்னிப்பு கேட்டலாம்.
சரி,
இந்த நேரத்தில் எவன்டா அவன்? ஓ, நீங்கள் தான் கதவை தட்டினதா? வாடி வா மாப்பிள்ள, வந்துட்டீங்களா?
உள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கும் முளைக்குன்னு யாரு கனவு கண்டா?
இவங்க ரெண்டு பேரும் மைண்ட் வாய்ஸ்ல பேசுறது நமக்குள்ள டர் ஆகுது. ரைட்ரா, ஒரு வழி பண்ணா விட மாட்டாருங்க.
ஏ வாடா உள்ள போலாம். அங்கிள், வா வா வா.
இருக்காதடா, வரேன்.
அங்கிள், என்ன வேணும்னே பண்ணுறாரோ? அங்கிள்,
நல்லா சந்தோஷமான பாட்டு போட்டால் நல்லா இருக்குமே.
அங்கிள் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
டேய் போடா, நீங்கள் தான் அஸ்திவாரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக போடுறலாச்சே, கிளம்பு.
அங்கிள், அன்னைக்கு கோவத்தில் ஏதோ.
டேய்.
அட கனவா? இந்த மாதிரி எல்லா பொண்ணும் தெளிவாக இருந்தால் நம்ம பொழப்பு அவ்வளோதான் போலையே.